ஏக்கா ஏக்கா அர்ஜென்ட்டுக்கு ஒரு நூறுரூவா தாங்கக்கா, நான் வண்டிக்கு பெட்ரோல் போட்டுட்டு நாளை தாரேன் அக்கா.
அதனால என்ன தம்பி, தந்துட்டா போச்சு, தாரேன். ஒரு நிமிஷம் நில்லு, நான் உள்ளே போய் எடுத்துட்டு வரேன், சரியா?
சரி அக்கா. என்னக்கா இளநீ வந்து ஒரு கொலை வெட்டி வச்சிருக்கீங்க அக்கா, குடிக்காம அப்படியே வச்சிருக்கீங்க?
தம்பி, ரெண்டு நாளாக பயங்கர மழை. மழை கொஞ்சம் விடட்டும், மழையில நம்ம குடித்தாலும் சளி பிடிச்சிக்கிடும். அதனால கொஞ்சம் மழை விடட்டும், வெயில் அடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி அதை வெட்டி போட்டிருக்கேன். ரெண்டு நாள் கழிச்சு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கேன்.
ஆமாக்கா, அது ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா நமக்கு தொடர்ச்சியாக மழை பெய்தனால வந்து இந்த இந்த மாதிரி இளநீரை குடித்தா வந்து நமக்கு சில டைம் வந்து இந்த சளி தொல்லை வந்து இந்த கிளைமேட்டுக்கு வர வாய்ப்பு இருக்காக்கா. அதனால வந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து குடிக்கிறது நல்லதுதான்க்கா.
இன்னைக்கு கொஞ்சம் வெயில் அடிச்ச மாதிரி இருக்கு. உனக்கு ஒரு இளநீ வெட்டி தரட்டா, குடிச்சிட்டு போறியா?
ஆ, வெட்டி தாங்கக்கா.
இப்போ வெட்டி தாரேன், எடுத்து குடிப்பா.
என்னக்கா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காக்கா, இது எங்கேருந்தாக்கா இந்த இளநீ வாங்குனீங்க?
அதுவா தம்பி, இது எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி செவ்விளநீர் வந்து விவசாயம் பண்ணாரு. இந்த செவ்விளநீர் வந்து இன்னைக்குள்ள காலகட்டத்தில் மருத்துவ குணம் நிறைஞ்சது. இன்னைக்கு மக்கள் வந்து தெருவோரங்கள்ல எங்கேயுமே இயற்கை பானங்கள் தான் குடிக்கிறதுக்கு விரும்புறாங்க, செயற்கை பானங்களை தவிர்த்து. அதனால கூட இன்னைக்கு இளநீருக்கு நல்ல ஒரு சந்தை வாய்ப்பு இருக்கு. தோப்புக்கு போய் பார்த்தோன்னா அப்பா அவர் வந்து ஒரு கொலையை வெட்டி எனக்கு தந்துட்டாரு. எனக்கும் ஒரே ஆச்சரியம்.
இன்னொரு விஷயம் தெரியுமாக்கா, இது வந்து எந்த கலப்படம் இல்லாத ஒரு பொருள் இல்லையாக்கா. அதனால வந்து இது வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் இருக்கு இல்லையாக்கா.
ஆமா தம்பி, உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சதுப்பா. இன்னைக்குள்ள காலகட்டத்துல பச்சை இளநீர் குடிக்கலாம், அதை விட நிறைய சத்துக்கள் வந்து இந்த செவ்விளநீர்ல இருக்குன்னு சொல்றாங்களே.
சரி அக்கா, இப்போ எனக்கு ஒரு கொலை செவளநீ வாங்கினாக்கா அவர் ஒன்று போய் பார்க்க முடியுமாக்கா?
கண்டிப்பா பார்க்கலாம் தம்பி, அவர் நமக்கு தெரிஞ்ச விவசாயி தான். இன்னைக்கு இரவு ஏழு முப்பது மணிக்கு கூட நமது குமரி பண்பலையில இதை சம்பந்தமான நிறைய விஷயங்களை அவர் நமக்கு சொல்லி தராரு. ஒரு நாளைக்கு நீ வா, நானே அவருடைய தோப்புக்கு வந்து உன்னை கூட்டிட்டு போறேன், சரியா?
சரி அக்கா, கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியை கேட்குறேன் அக்கா. அவர் யாருன்னு சொல்லலையாக்கா?
அவர் தான்ப்பா சுங்காங்கடையை சேர்ந்த சி கணேசன் சொல்லக்கூடியவர். கண்டிப்பா அவருடைய நிகழ்ச்சியை கேட்பியா எப்படி? வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார், இன்னைக்கு முதல்ல உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
என் பேர் கணேசன் மேடம். நான் ஆரம்ப காலத்தில் வந்து கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருந்தேன். இப்போ நான் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறேன். இப்போதைக்கு எனக்கு விவசாயத்தில் ரொம்ப ஈடுபாடு. எனக்கு சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா என்ன அந்த இதில் பழக்கி விட்டுறதுனால விவசாயத்தில் நான் மிகப்பெரிய ஈடுபாடோடு இருக்கிறேன். அந்த விவசாயத்தில் ஓரளவுக்கு எல்லா விருட்சங்களையும் பற்றி எனக்கு தெரியும். வாழை, தென்னை பயிர், நெல் பயிர், இந்த மாதிரி கீரை வகைகள், இந்த மரிச்சினி, முருங்கை, இந்த மாதிரிப்பட்ட எல்லா இதையுமே எனக்கு ரொம்ப நான் லைக் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்.
ஆரம்ப காலத்திலேருந்தே உங்கள் குடும்பம் வந்து விவசாய குடும்பம் தானே, அதுல இருந்து பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால உங்களுக்கு விவசாயத்து மேலே ஈடுபாடு வந்ததா எப்படி?
எங்கள் அப்பா காலத்துலேருந்தே எங்கள் வீட்டில் இந்த ரெண்டு ஜோடி மாடெல்லாம் உண்டு. அன்றைக்கு இப்போ டிராக்டர் அதெல்லாம் உண்டு. அது அன்றைக்கி அப்போ மாடை கட்டி தான் வயலெல்லாம் உழணும். இப்போ நாங்கள் ஒரு மாடு சம்பளத்துக்கு ஒரு ஆள் உழுவார், எங்கள் அப்பா ஒன்று கூட இருப்பார். அவர் விவசாய குடும்பத்தில் தான் நான் பிறந்தேன். விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ என்னன்னாக்கி விவசாயம் அழிஞ்சிட்டே இருக்குது. ஆனால் நாங்கள் விடலை, நாங்கள் அதை கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சரி, இப்போ வந்து நீங்கள் வேற ஒரு வேலை பார்த்துட்டே இருந்தேன்னு சொன்னீங்க. அப்போது அந்த டைம்லேயும் நீங்கள் இந்த விவசாயத்தை கண்டினியூ பண்ணினீங்களா, இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த வேலையை விட்டுட்டு இப்போ தான் முழு நேரமாக அந்த விவசாயத்தில் ஈடுபடுறீங்களா எப்படி?
ஆமாம். இந்த வேலையில் இருந்தாலும் காலையில் ஆறு மணின்னா கண்டிப்பாக நான் வயல் வரப்பு தோட்டத்தில் தான் நான் இருப்பேன். அஞ்சு மணிக்கு கிளம்புனாலும் அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் கிளம்பி நேராக போயிடுவேன். போயிட்டு எல்லா காரியங்களையும் பார்த்துட்டு ஒரு ஒன்பது மணிக்கு தான் அந்த இடத்த விட்டு வெளியே வருவேன். வந்து வேலை பார்த்தாலும் அதே மாதிரி ஈவினிங் வந்தாலும் கொஞ்சம் விவசாயத்தை நம்ம ரொம்ப கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன். பிறகு வேலைக்கு போகாத காலங்களில் வந்து ஃபுல் டைம் நான் அதை விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருப்பேன்.
இப்போ நீங்கள் வந்து முழு நேரமாகவே நான் விவசாயத்தில் ஈடுபட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. என்னென்ன விவசாயங்களை நீங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க?
முருங்கை நிறைய பண்ணிகிட்டு இருக்கிறேன். அப்புறம் வந்து வாழை நிறைய போட்டிருக்கிறேன். தென்னைகள் நிறைய பராமரிச்சிட்டு இருக்கிறேன். கீரை வகைகள் ஏதாவது, மற்றபடி நம்ம வீட்டுக்கு தேவையான வெள்ளரி, பூசணி, இந்த கும்பளை காய்கறி இதெல்லாம் நான் போடுவேன்.
காய்கறிகளும் போட்டிருக்கீங்க.
வெண்டை வெண்டையெல்லாம் எனக்கு வந்து நான் ரொம்ப லைக் பண்ணி இது பண்ணக்கூடிய, ஏன்னா சீக்கிரம் ஈல்டு தரக்கூடியதில் ஒரு இது வெண்டை எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற மிளகெல்லாம் வந்து சில உரங்களை மாறி போட்டோம்னா புழு வந்து உடனே அது இதாயிரும். இதெல்லாம் வந்து வெண்டையெல்லாம் அப்படி படவே படாது. அது ரொம்ப ஈல்டு நிறைய ஈல்டு தரக்குள்ள நெல் ஐட்டங்கள் ஆகும். அதுக்கு மேலே நமக்கு பெரிய நாட்டம் உண்டு.
சரி, இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க தென்னை போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ தென்னையிலேயே நமக்கு வந்து ரெண்டு வெரைட்டி இருக்கு. செவ்விளநீர் உண்டு, இன்னொன்று வந்து சாதா இளநீர் உண்டு, அந்த பச்சை கலர்ல உள்ளது. இப்போ நீங்கள் வந்து ரெண்டு இளநீரும் வச்சிருக்கீங்களா? ரெண்டுமே நீங்கள் வந்து உங்க தோட்டத்தில் போட்டிருக்கீங்களா எப்படி?
எனக்கு சாதா தென்னை கிட்டத்தட்ட நான் ஒரு ஆறு ஏழு ஏக்கருக்கு மேலே நான் பராமரிச்சிட்டு இருக்கிறேன். நம்ம சொந்த இதம் உண்டு, எனக்கு பராமரிப்புலையும் நிறைய பண்ணிட்டு இருக்கிறேன். அதை பராமரிக்கிறது தான் மிகப்பெரிய கடினம். ஏன்னாக்கி அன்றைக்கு இந்த மாதிரிப்பட்ட புழுக்கள் பூச்சிகள்லாம் கிடையாது. இன்றைக்கு தான் இந்த மாதிரி புழு எல்லாம் ரொம்ப சிவப்பு கூன் வண்டு, அதுக்கு பருவங்களெல்லாம் பார்த்தாக்கி கரிச்ச வண்டு, இந்த மாதிரிப்பட்ட ஐட்டங்கள் தான் தென்னை துளைச்சி உள்ளே போய் குருத்தெல்லாம் இது பண்ணி எப்பேற்பட்ட பெரிய தென்னை இருந்தாலும் சரி அதை க்ளோஸ் பண்ணிக்கிறோம். ரொம்ப கன்னிகாக இருந்து பார்க்கணும். அதனால் அதுக்கு என்னென்ன மருந்து கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், அந்த இதெல்லாம் நாங்கள் ஒவ்வொரு வாரத்தில் ரெண்டு நாளாவது அதை ஃபுல்லாக நான் பராமரிச்சிட்டு இருக்கிறேன். அது என்னன்னா கப்ப தென்னை அப்படின்னு ஒன்று உண்டு. அது வந்து நம்ம சீக்கிரமாக காய்ச்சும், அது இளநீக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. மற்றபடி நாட்டு தென்னை அப்படிங்கிறது வந்து நமக்கு நூறு வருஷம், நூற்றி இருபத்தஞ்சு வருஷம், நூற்றம்பது வருஷம் வரைக்கும் நின்று காய்க்கும், வளர்ந்துட்டே இருக்கும், அது காய்ச்சிட்டே இருக்கும், அதுக்கு முடிவே கிடையாது. சிவப்பு தென்னை அப்படிங்கிறதும் அதுலேயும் வந்து நிறைய ஒட்டு இந்த மாதிரி இப்போ புதுசாக வந்திருக்கு. அதை விட நமக்கு நாட்டு இளநீ சிவப்பு தென்னையில் வந்து நாட்டு மரங்களை நம்ம தேர்வு செய்து எப்படி அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் மினிமம் பருமானம் உள்ள மரத்தை தான் நம்ம செலக்ட் பண்ணணும். நாற்பது வருஷம் மினிமம் சர்வீஸ் உள்ள மரத்தில் தான் நம்ம காய் வந்து கண்டிப்பாக இறக்கணும். அது எப்படின்னா வெட்டி கீழே போடக்கூடாது, இறக்கி கீழே வச்சு நம்ம அதை நீட்டாக தரமான காய்களை தேர்வு செய்யணும். தேர்வு செய்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஒரு அஞ்சு ஏக்கரில் வைக்கிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐநூறில் ஒரு முக்கால் சென்ட்டுக்கு ஒரு பிள்ளை வச்சு நம்ம நடலாம் சிவப்பு தென்னை பொறுத்த வரைக்கும். மற்ற பிள்ளையெல்லாம் வந்து ஒரு சென்ட்டுக்கு ஒரு பிள்ளை தான் நட முடியும். அப்போ முக்கால் சென்ட்டுக்கு ஒரு பிள்ளை வச்சு நடணும்னா அந்த அஞ்சு ஏக்கரையும் பராமரித்தா அவங்களுக்கு வந்து ஒரு ஃபேமிலிக்கு வந்து எல்லா ஈல்டும் அதில் கிடைக்கிறது வாய்ப்புகள் உண்டு. அப்போ அது ஓலை வந்து கட்டையாக இருக்கும், ஆனால் ஈல்டு வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். எப்படின்னா முதல்ல அந்த கன்றுகளை நம்ம தேர்வு செய்து மணலில் நீட்டாக கொண்டு அடுக்கணும். அடுக்கிட்டு மணலை மேலே போட்டு மேலே சவுரி தூள் போட்டு தண்ணி அடித்து கொடுத்தா தான் நீட்டாக வந்து ரெண்டு மாதத்துலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே இலை விட்டுரும்.
செவ்விளநீரை வந்து இன்னைக்குள்ள காலகட்டத்தில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில நீங்க செவ்விளநீர் போட்டிருக்கீங்களா? அது எத்தனை ஏக்கர்ல போட்டிருக்கீங்க? அது எப்படி பயிர் செய்யணும், அதை பற்றி சொல்லுங்க.
தரமான கன்றுகளை தேர்வு செய்யணும். மினிமம் நாற்பது வருஷம் பருமானம் உள்ள மரத்தில் இருந்தால் நம்ம காய்களை தேர்வு செய்யணும். அதை எடுத்து கன்றுகளை வந்து பராமரித்து கொண்டு மணலில் அடுக்கிட்டு அதுக்கு மேலே சவுரி தூள் போட்டு தண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். அப்படி வரும்போது அது ஒரு ரெண்டு மாதத்துலேருந்து மூணு மாதத்துக்குள்ள முளைக்க தொடங்கிறோம். அப்போ வந்து ரெண்டு அடி குண்டுகள் எடுத்து அதை அழகாக ரெண்டு ரெண்டே கால் அடி குண்டுக்கு மேலே எடுக்கக்கூடாது. அதை அழகாக பராமரித்து நடணும். நட்டாகி கிட்டத்தட்ட நமக்கு தெரிஞ்ச வந்து மூணு வருஷத்துக்கு முன்னமே பாலை வரும். மற்ற சாதா தென்னைன்னா முப்பத்தாறு மூணு வருஷம், ஆமாம் முப்பத்தி ஆறாவது ஓலையில் பாலை வந்திருக்கும், கண்டிப்பாக பாலை வந்துடும். இந்த தென்னை அப்படின்னா அதில் வேறு ஊடு பயிர் ஒன்றும் போடக்கூடாது. புல் மட்டும் குத்தி கொடுத்துட்டு தண்ணி கொடுத்துட்டு இருந்தால் போதும், வேறு எதுவுமே செய்யணும்னு உள்ள அவசியம் கிடையாது. நல்ல மண் உள்ள இதை தேர்வு செய்த போதும். நல்ல மண்ணில் வச்சா நல்லா இருக்கும். அதே மாதிரி இது செவ்வள நீர் எப்படின்னா கரெக்டாக நம்ம ஒரு ஈல்டு வரும், ஒரு மூணு வருஷத்துக்கு ஆகாது, ரெண்டரை வருஷத்துக்குள்ளே அது பாலை வரக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை பராமரிச்சுட்டு இருந்தால் போதும். திருப்பி ஒரு மூணு வருஷம் நம்ம குனிஞ்சு நின்று அதில் ஈல்டு எடுக்கலாம். சாதாரண தேர்வு செய்யும் போது ஒரு கொலையில் வந்து ரெண்டு தேங்காய் தான் இருந்தால் கூட நம்ம அதை பராமரித்து ஈல்டு எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கன்றிலேருந்து வரக்கூடிய ஒரு கொலையில் ரெண்டு தேங்காய் தான் இருந்தால் கூட அதை நம்ம எடுக்கலாம். ஏன்னா பெரிய நிறைய காய்க்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அந்த ரெண்டு தேங்காய் கூட கிடைச்சா கூட அதை கூட நம்ம கொண்டு கன்று நம்ம பாவணும் அப்படின்னா அதுலேருந்து ஈல்டு எடுக்கும்போது அதுக்கு கன்றை வந்து நம்ம நடும்போது கரெக்டாக நமக்கு ஒரு பெரிய அளவில், அதாவது பொடியாக இருந்தால் கூட மிகப்பெரிய அளவில் இளநீ வந்து கிடைக்கும். அதில் அது ஒரு கொலையில் வந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நாற்பது இளநீ காய்க்க அளவுக்கு அதில் ஈல்டு நமக்கு கிடைக்கும். அதனால் நிறைய பெருங்கொலையில் தான் நம்ம எடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஈல்டு வரும்போது என்ன செய்யும் அப்படின்னா மொதல் ஒரு மூணு வருஷம் மண்ணில் குனிஞ்சு நின்று நம்ம வெட்டுற அளவுக்கு ஈல்டு கிடச்சிட்டே இருக்கும். சுற்றி சுற்றி நிறைய கிடச்சிட்டு இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி நிமிர்ந்து நின்று வெட்டுற அளவுக்கு ஒரு மூணு வருஷம் வெட்டலாம். ஒரு ஆறு வருஷம் நம்ம எட்டுற அளவுக்கு நமக்கு கீழே நின்று வெட்டுற அளவுக்கு அது ஈல்டு கிடச்சிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஏக்கரில் நம்ம தென்னை வைக்கிறோம் அப்படின்னா ஒரு வாரத்தில் கரெக்டாக ரெண்டு டிம்போ இளநீ வெளியே போயிட்டே இருக்கும். குறையாம ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு காய் நமக்கு கிடச்சிட்டே இருக்கும். அஞ்சு ஏக்கர்லேயே ஆயிரத்தி ஐநூறு காய் நமக்கு வீக்லி வாரத்தின் தோறும் கிடச்சிட்டு இருக்கும். இன்றைக்கு அந்த இளநியோட இதை பார்த்தீங்கன்னாக்கி மார்க்கெட் வந்து நாற்பது ரூபாயிலேருந்து முப்பது ரூபா நாற்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா அந்த ரேட்டில் இன்னைக்கு இருக்குது. இன்னும் வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கி அது ஐம்பது ரூபாயும் ஆகலாம், அறுபது ரூபாயும் ஆகலாம். அந்த மாதிரி இளநிக்கு மிகப்பெரிய செவளனிக்கு மிகப்பெரிய மார்க்கெட் இருக்குது. பொட்டாசியம், மக்னீசியம் இந்த மாதிரிப்பட்ட சத்துக்களை நிறைந்த ஒரு இதுதான் இந்த செவளனி. அதோட பிரயோஜனம் என்ன அப்படின்னா ஒரு ஊனமுற்றவங்களுக்கு, இந்த கால் உடஞ்சவங்களுக்கு, இந்த மாதிரிப்பட்ட ஆக்சிடென்ட் ஆகிறவங்களுக்கு எல்லாம் நம்ம என்ன தான் எந்த ஒரு மெடிசின் என்ன தான் கொடுத்தாலும் சரி அவங்களுக்கு கண்டினியூவாக அந்த செவலை நீர் கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னாக்கி அவங்க மூணு மாதம் ஹாஸ்பிட்டல் இருக்கிறதா இருந்தால் ஒரு மாதத்தில் அவங்க வெளியே வந்துடலாம், டிஸ்சார்ஜ் ஆகி வந்துடலாம். அந்த அளவுக்கு அந்த இளநீரில் மிகப்பெரிய பிரயோஜனம் அதில் இருக்குது. அதில் வந்து நிறைய தாதுப்புகள் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மக்னீசியம், பொட்டாசியம் அப்படிங்கிறது ஒரு இளநீரில் முந்நூற்றி பன்னெண்டு கிராம் பொட்டாசியம் இருக்குது. அந்த அளவுக்கு அதில் எஃபெக்ட் இருக்குது. அதனால் இதை அதிகமாக நம்ம சாப்பிடணும். மேக்ஸிமம் அந்த இளநீ சாப்பிடும்போது மத்தியானம் ஒரு மூணு மணிக்கு முன்னே சாப்பிடணும். அப்போ வந்து சளி பிரச்சனை யாருக்கும் வர வாய்ப்பு இல்லை. அதுலேயும் மற்ற இளநீரில் சளிகள் பிடிக்கலாம், இந்த செவளநீரில் வந்து சளி பிடிக்க வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு அது ஈல்டு நமக்கு நல்ல பிரயோஜனப்பட்ட அளவில் இருக்கும். எல்லா சத்துக்களும் நிறைந்த ஒரு இது உண்டுன்னா நம்ம இளநீர் மட்டும்தான்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த செவ்விளநீர் வந்து அது எப்படி நம்ம பராமரிக்கணும், அந்த கன்றுகள் எப்படி தேர்வு செய்து நடணும்னு சொன்னீங்க. இப்போ இந்த செவ்விளநீர் வந்து நாட்டு ரகங்கள் தான் இருக்கா, இல்லைன்னா அதில் வந்து கலப்பின ரகம், ஒட்டு ரகங்கள்லாம் இருக்கா, எப்படி?
ஒட்டு ரகங்கள் நிறைய வந்திருக்கு. அது ஒரு ஷார்ட் பீரியடு நிற்கும், காய்க்கும். ஆனால் அதுக்கப்புறம் அது பார்த்தா காய்க்க வாய்ப்புகள் இருக்காது. அதுலேயும் இன்னொரு முக்கியமான விஷயம், நாட்டு ரகங்கள் தான் மிகப்பெரிய அளவில் வருஷ கணக்காக காய்ச்சிட்டே இருக்கும். இப்போ வந்து ஷார்ட்டாக சின்ன தை தெங்கில் குனிஞ்சு நின்று வெட்டுற மாதிரிப்பட்ட மண்ணில் வந்து வந்த உடனே காய்க்கக்கூடிய மரத்தை அவங்க வெட்டி பாவி தென்னம்பிள்ளை சேல்ஸுக்காக நிறைய பண்ணுறாங்க. அது மிகப்பெரிய தவறு. ஏன்னா அது அப்படியே நமக்கு ஈல்டு தரணும் அப்படின்னா அந்த மரத்துலேருந்து காய்களை வந்து நம்ம கன்று வளர்த்து நம்ம அதில் காய்க்கும் அப்படின்னா ஒரு மினிமம் ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம், அஞ்சு வருஷத்துக்கு மேலே அது காய்க்கவே காய்க்காது. மரம் மரம் தான் இருக்கும், ஓலை மட்டும் வெட்டலாமே தவிர அதில் ஈல்டு கிடைக்க வாய்ப்பே கிடையாது. அதனால் நம்ம தேர்வு செய்யும்போது மினிமம் நாற்பது வருஷம் பருமன் உள்ள பெரிய மரத்துலேருந்து தான் காய்களை எடுத்து நம்ம பயன்படுத்தணும்.
கலப்பினங்களும் வந்திருக்கு. ஆனா வந்து நாட்டு ரகங்கள் தான் ரொம்ப நல்லது அப்படிம்பீங்க.
அதான் நல்லது.
ஏன்னா அது நிறைய நாள் நின்று நமக்கு பலன் தரும். இது வந்து ஒரு ஷார்ட் பீரியட்ல காய்க்கும், அப்புறம் போயிடும் அப்படின்னு சொன்னீங்க. இந்த கன்றுகள் வந்து எங்க வாங்கலாம்? நீங்க எங்க வாங்கி நடுறீங்க?
வாய்ப்பே இல்லை மேடம். யாரையும் நம்பி இப்போ வாங்க முடியாது. நம்ம தான் ஒரு ஃபோர் வீலர் இருந்தால் நம்ம ஒரு டிம்போ எடுத்துகிட்டு அது நம்ம காய் இறக்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு மரம் ஏறக்கூடிய ஆளையும் கூட்டிகிட்டு எந்த வீட்டு முன்ன போனாலும் எங்கே போனாலும் தென்னை பார்த்த உடனே அதில் வண்டியை நிறுத்திட்டு அந்த வீட்டில் போய் உங்கள் தென்னை மரத்தில் ரெண்டு குலை தேங்காய் இறக்கணும், உடனே ரூபா தரேன்னு சொல்லி நம்மளே இறக்கிட்டு அந்த பணத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டு போகிறோம்னா அதை நம்ம தான் அப்படி தேர்வு செய்யணும். மற்றபடி அவங்க தேர்வு செய்து வச்சிருக்கிற ஒரு கன்றுகளில் எந்த பிரயோஜனமும் இருக்காது. நமக்கு அந்த அளவு நம்பிக்கை செய்ய முடியாது. நம்ம தான் அதை செலக்ட் பண்ணணும்.
கன்று தேர்வு பண்ணி நீங்களாவே பாவி நீங்களாவே எல்லாமே பண்ணிடுவீங்க. அந்த கன்று கூட நீங்க தான் நட்டு இது பண்றீங்க, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
இப்போ மற்றபடி வேற வேளாண் அறிவியல் நிலையம் இந்த மாதிரி இடங்கள்ல கூட வந்து அந்த கன்றுகள்லாம் நம்ம தேர்வு பண்ணலாமா? இல்லைன்னா அந்த தென்னை நாற்று பண்ணைகள்லாம் இருக்கும், அந்த பண்ணைகள்ல இருந்து தான் நிறைய பேர். நீங்க சொல்றது எல்லாத்துக்கும் சாத்தியப்படாது. இப்போ உங்களே மாதிரி ஒன்று ரெண்டு பேர் வந்து கரெக்டா நீங்க கன்று தேர்வு பண்ணிடுவீங்க. அப்ப எல்லாருக்கும் இந்த டைமும் இருக்காது, இந்த மாதிரி பண்ணதுக்கும் முடியாது. இப்போ அவங்க எங்க இருந்து இந்த கன்று வாங்கலாம்? தரமான கன்று நம்ம எப்படி வந்து பார்த்தா எப்படி கண்டுபிடிக்கலாம் அதை?
வேளாண் துறையில் வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டாங்க. மேக்ஸிமம் நல்ல தரமான கன்றுகளை தான் தேர்வு பண்ணுவாங்க. அது ஆயிரம் பெர்சன்ட் உண்மை. அதனால் வேளாண் துறையிலேருந்து வாங்கக்கூடிய கன்றுக்கு ப்ரைவேட்லேருந்து வாங்கக்கூடிய கன்றை நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணது கொஞ்சம் பார்த்து தான் யூஸ் பண்ண முடியும். வேளாண் துறையில் உள்ள கன்றுகள்லாம் ஓரளவு தரமான கன்றுகளை தான் செலக்ட் பண்ணுவாங்க. அதுலேயும் வந்து அந்த கன்றுகளை தேர்வு செய்து எப்படின்னா அந்த தேங்காயிலிருந்து அது முளைக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா கட்டு முட்டுன்னா ஜம்முன்னு அந்த கைப்பிடி அளவுக்கு வண்ணமாக இருக்கும். அந்த இலையை பார்த்தாலும் நமக்கு தெரியும் ரொம்ப செழிப்பாக வரும். அது வந்து தரமான கன்றாக இருக்கும். சிலது வந்து நோஞ்சாங்கனாக்கா அப்படி இருக்கும்ல, அந்த கன்றுகளை எல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ண ஒதுக்க தான் செய்யணும். ஏன்னா அது இது மூணு வருஷத்தில் காய்க்கணும், அது ஒரு அஞ்சு வருஷத்துல காய்க்கும்.
இன்னைக்கு உங்களுடைய அனுபவத்தை குமரி பண்பலையில் நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. கண்டிப்பா அது பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி. நன்றி.
நன்றி.
இதுவரை செவ்விளநீர் சாகுபடி முறைகள் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கேற்றவர் சுங்கான்கடை சி கணேசன் அவர்கள். உடன் உரையாடியவர் ரதி அருண்குமார்.